ஃபேன் மெதுவாக ஓடுதா? காரணமே இதுதான். ஒன்றை சரி செய்தால் போதும், ஏசி கூட தோத்துடும். வீட்டில் எப்பொழுதும் சுழன்று கொண்டே இருக்கும் ஃபேன் கோடை காலத்தில் நம்மை காத்துக்கொள்ளும் முக்கிய சாதனமாகும். ஆனால் பல மாதங்கள் பயன்படுத்தாமல் இருந்த ஃபேனை சுத்தம் செய்யாமல் இயக்கினால் அதில் படிந்திருக்கும் தூசு, மாசு ஆகியவை காற்றோடு கலந்து உடல் நலத்துக்கு பாதிப்பை தரும். குறிப்பாக சுழலும் போது தூசு எங்கும் பரவுவதால் அலர்ஜி, கண் எரிச்சல், மூச்சு தொல்லை, தும்மல் போன்ற பிரச்சனைகள் ஏற்படும் வாய்ப்புகள் அதிகம். அதனால் ஃபேனை இயக்குவதற்கு முன் சிறிது நேரம் எடுத்துக்கொண்டு அதை சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். முதலில் பக்கவாட்டில் இருக்கும் திருகுகளை மெதுவாக திறந்து பிளேடில் தனியாக எடுக்கவும். இதற்காக சிறிய ஸ்க்ரூ டிரைவர் பயன்படுத்தலாம். அந்த அரிவாள்களை சோப்பு தண்ணீரில் பதினைந்து நிமிடங்கள் ஊற வைத்து பழைய பற்பசை பிரஷ் அல்லது மென்மையான துணியால் நன்கு துடைக்க வேண்டும். பிறகு சுத்தமான நீரில் கழுவி நிழலில் உலர வைக்க வேண்டும். மோட்டார் பகுதியில் சிக்கியிருக்கும் தூசுகளை சிறிய வேக்யூம் கிளீனர் அல்லது ஃப்ரெஷ் பிளேயர் கொண்டு வெளியேற்றலாம். இது ஃபேனின் சுழற்சி வேகத்தையும் செயல்திறனையும் மேம்படுத்தும். மேலே எண்ணெய் சாயம் அல்லது கடினமான கரைகள் இருந்தால் வினிகர் அல்லது பெட்ரோலில் நனைத்த துணியால் மெதுவாக துடைத்தால் அவை எளிதில் அகலும். ஃபேன் இயங்கும் போது சுரண்டல் சத்தம் கேட்டால் அதற்கு காரணம் உள்ளே சிக்கியுள்ள தூசு அல்லது எண்ணெய் பற்றாக்குறைதான். அப்பொழுது மிஷின் ஆயிலை சிறிதளவு போட்டால் சத்தம் குறையும். ஹெவி டியூட்டி ஃபேன்களில் சில நேரங்களில் சிறு இறுக்கம் தேவைப்படலாம். அதற்கும் ஆயில் உதவும். சில ஃபேன்களின் அரிவாளில் அடர்ந்த மாசு பிணைந்திருக்கும். அது வெறும் தண்ணீரால் கழுவினால் போதாது. அந்த நேரத்தில் சைட்லெஸ் பவுடர் அல்லது ஹெர்பல் டிட்டர்ஜென்ட் பயன்படுத்தி துடைத்தால் கரைகள் சுலபமாக நீங்கும். இதற்கு பிறகு ஃபேனில் வாசனையும் தொல்லையும் வராது. முக்கியமானது என்னவென்றால் ஃபேனின் மேல் படிந்திருக்கும் தூசு அதன் சுழற்சி திறனை குறைக்கும். இதனால் குளிர்ச்சி குறையும், மின்சார செலவு கூடும். எனவே சுத்தம் செய்வது உடல் நலத்துக்கும் மின்சார சேமிப்பிற்கும் இரட்டை நன்மை தரும். இந்த செயலை மாதத்திற்கு ஒரு முறை அல்லது குறைந்தபட்சம் கோடைக்காலம் தொடங்கும் முன் ஒரு முறை செய்தாலே போதும். ஃபேனின் ஆயில் நீடிக்கும், காற்று சுத்தமாக சுழலும். குறிப்பாக குழந்தைகளும் வயதானவர்களும் இருக்கும் வீடுகளில் இது ஒரு முக்கிய பழக்கமாக இருக்க வேண்டும். சிறிது நேரம் எடுத்துக்கொண்டாலும் தூசியில் சுழலும் ஃபேனை விட சுத்தமாக சுழல்கின்ற ஃபேன் தான் நமக்கு நல்ல காற்றையும் நல்ல ஆரோக்கியத்தையும் தரும்.